Hi friends, Divya Sathyaraj அவர்கள் திரும்பவும் தளபதியை சீண்ட முயற்சி பண்ணி அது உதயநிதி அவர்களை அட்டாக் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தவுடன் ஒருவரால் டாக்டர் ஆக முடியாது. அதே மாதிரி அரசியலுக்கு வந்தவுடன் ஒருவர் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது. அனுபவம் இல்லாத முதலமைச்சரிடம் மக்கள் தேவைகள் பற்றிய புரிதல் இருக்காது அப்படின்ற மாதிரி thalapathy போட்டோ வச்சு ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கண்டென்ட்ல உதயநிதி அவர்களோட போட்டோ வச்சு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் தளபதியாவது மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு. பட் உதயநிதி அவர்கள் ஸ்ட்ரைட்டா துணை முதலமைச்சரே ஆயிட்டாரு. ஸோ திமுகவில் இருந்துட்டு divya sathyaraj அவர்கள் உதயநிதியை இப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அண்ட் திமுகவில் இவங்களுக்கு கொடுத்திருக்கிற டாஸ்கே thalapathy பத்தி ஏதாவது கத்திட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க போல. அப்படி இல்லைன்னா திமுகவில் இன்னும் ஏதோ பெட்டரான பதவி எதிர்பார்க்கறாங்க. ஆல்ரெடி இவங்க கோவன கோவுக்கு தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் அப்படின்ற பதவி கொடுத்திருக்காங்க. அண்ட் thalapathy பத்தி மட்டும் இவங்க பேசலன்னா இவங்க திமுகவில் இருக்கிறது மட்டும் இல்ல, இப்படி ஒருத்தவங்க இந்த பூமியில இருக்காங்கன்றதே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால அரசியலுக்கு எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு thalapathy பத்தி பேசுறதையே முழு வேலையா வச்சிருக்காங்க. அண்ட் திமுகவில் thalapathy பத்தி பேசுறதுக்குன்னே ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க போல. இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் உருப்படியா ஏதாவது மக்கள் பணி செய்யட்டும், அதை விட்டுட்டு அடுத்த கட்சிக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை. வாண்டடா வந்து இந்த மாதிரி ஏதாவது கருத்து சொல்ல வேண்டியது, அப்புறம் thalapathy ஃபேன்ஸ் வந்து திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி அழ வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படங்கள்ல வர காமெடியன்ஸ் மாதிரி அரசியல்ல இவங்கள காமெடியன்ஸா பார்த்துக்க வேண்டியதுதான். ஓகே, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.